ஆரோக்கியமாக்கும்.
ஸ்ரீ நாராயணி ஆயுர்வேதிக் சென்டர். இங்கு அளிக்கப்படும் இயற்கை வழி மருத்துவம்.
வணக்கம் சார், Ranipet low budget Saravanan பேச பாருங்க. அட்டகாசமாக விஸ்டா பாருங்க. என்கிட்ட வந்து போன வாரம் போட்டிருந்த வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கு முன்னாடி இவரே வந்து கஸ்டமர் இவரே தான். இவரே வந்து அந்த தெரிஞ்ச கஸ்டமர் ரெண்டு பேரும் வந்து பேசி எடுத்துனாங்க. கூட வந்து நான் முடிச்சு கொடுத்தேன் பாருங்கள். 14 மாடலில் வெறும் 60 ரூபாய்க்கு கொடுத்தாரு. இந்த கஸ்டமர் தான் வண்டி இவர் வாங்கினார். எவ்வளோ கொடுத்தீங்க நீங்கள் சொல்லுங்கள்.
60,000 ரூபா கொடுத்தேண்ணா.
எப்போ விற்றீங்க வண்டி?
அண்ணங்கிட்ட இதோ இப்போ தான் நான் கொடுத்தேன். அது 2 மாதமாக கொடுத்துடலான்னு இருந்தேன், அது அங்கே இல்லை. அண்ணங்கிட்ட வந்தேன். அண்ணங்கிட்ட வந்த ராசிக்கு நம்ம அண்ணன் ரொம்ப நாளைக்கு முன்னாடி கேட்டார், அது அவருக்கு கொடுத்துட்டேன்.
எங்கேருந்து வரீங்க நீங்கள்?
நான் இங்கே டோல்கேட்ண்ணா, சன்னசமுத்திரம்.
டோல்கேட்டு கேன்சல்.
ஆமாம்.
சொல்லுமா, எங்கே தர சொல்லுமா நீ?
நம்ம சத்துவாச்சேரிலேருந்து வரோண்ணா.
சரி
திருச்செந்தூர் முருகன் கார்ஸ் வாங்க. கரெக்டாக லோ பட்ஜெட்டில் எல்லாம் பார்த்து கம்மியாக பண்ணி தர்றாரு அண்ணன்.
சரி, எவ்வளோ வாங்கிங்கம்மா?
கண்டிப்பாக வாங்க. 60 ரூபாய்க்கு எடுத்தேண்ணா வண்டி. ஆ.
இவர் வந்து ஒன்றும் பணக்காரர் கிடையாது, தண்ணி கேன்லாம் போட்டு ஓடுறதுக்கு ஏறாரு. ஏதோ ஒன்று எடுத்து மட்டும் பாருங்கள். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். பாருங்கள், சூப்பராக வண்டி பாருங்கள்.
போ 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 போ
அருமையான வண்டி பாருங்கள்.
போலாமா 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 போலாமா.
வணக்கம் சார், Ranipet low budget Saravanan பேச பாருங்க. இன்னைக்கு பாருங்கள், அட்டகாசமாக வந்து தீபாவளி முடிஞ்சிச்சு, நோம்பு முடிஞ்சிச்சு. அண்ணன் பார்த்தீங்கன்னாக்கா சென்னையிலேருந்து, சென்னை எங்கேருந்து வரீங்க? போரூர் வந்து இந்த டாட்டா சஃபாரி வந்து போட்டிருந்த வீடியோ பார்த்தீங்களா?
80,000 அவங்க சொன்னாங்க. அப்புறம் 2,000 சொன்னாங்க, 2.25 சொன்னாங்க. அண்ணன் பட்ஜெட்டே ஒரு 1 ரூபா 1.25 ரூபா பட்ஜெட் கேட்டார். ஆனால் வா நான் பேசி தரேன், பேசி முன்ன பின்ன பேசி எடுத்து கொடுத்துட்டேன் பாருங்க. நல்லா இருக்கணும், மேன் மேலே வளரணும். அண்ணன் வேறு யாரும் இல்லை, ஒரு கூலி வேலை செய்கிறது தான். இது வந்து அவங்க பேரன், அவங்க புள்ள எல்லாம் வண்டி ஓட்டி பார்த்தாங்க. நல்லா இருக்குது, நான் வண்டி எடுத்து போயிட்டு டிஓ நான் பண்ணிடுறேன் சொல்லிட்டு கொடுத்து அனுப்பிச்சிடுறேன் பாருங்க. எங்கேருந்து வந்தாலும் சொல்லு, எங்கேருந்து வர சொல்லுண்ணா.
நான் போரூர்லேருந்து வரேன். போரூர்லேருந்து வந்தேன். வண்டி கிடைக்குமான்னு தான் வந்தேன். ஆனால் எனக்கு வண்டி நல்ல மாதிரி கிடச்சிது. ரொம்ப சந்தோஷம். ஐயா சார் அவர் தான் என்னை முடிச்சு கொடுத்தாரு. அந்த ரேட்டுக்கு நிறையா டீல் பார்ட்டியே வந்து அவர் ஓனரே வந்து எங்களை பார்த்து இந்த ரேட்டு தானே பேசி உடனே முடிச்சு கொடுத்தாங்க 1.80க்கு.
அண்ணா இப்போ நேற்று நீங்கள் வந்தீங்களா? எது நேற்று வந்து பார்த்து முடியல வண்டி வந்து?
நேற்று வந்து பார்த்துட்டு போனேன். நான் வந்து பார்த்தா வண்டியை காணோம். சரிண்ணா வண்டி இல்லை நான் அவரை கேட்டேன். கேட்டதுக்கு உடனே என்ன சொல்கிறாரு, அவர் ஓனரே வந்து எத்துமே இருக்கிறாரு, சொல்லு நான் அவரை வர வைக்கிறேன் நம்மள.
ஆ
ஆனால் வந்தது வண்டி ஓட்டி பார்த்தேன், சூப்பராக கிடச்சிது வண்டி.
ரைட்டு ரைட்டு
ஆனால் இதுக்காக ரொம்ப thanks அவர் வாங்கி கொடுத்ததுக்காக சார்.
ரைட்டு ரைட்டு. சொல்கிறேன், எங்கே தர சொல்லுமா, நீ சொல்லுமா.
போரூர்லேருந்து.
போகிறது இல்லையா? எப்படிம்மா வண்டியா ஓட்டி பார்த்து நல்லா இருக்குதா?
நல்லாயிருக்கு வண்டி. ஆ, நல்லாயிருக்கு.
சொல்கிறேன், நீ எங்கே வரமா?
நானும் போகிறது தான்ண்ணா, பையன் தான்.
பையன் நல்லா ஓட்டி பார்த்தியாம்மா?
வண்டி நல்லா இருக்குது ஓட்டுறதுல. ஆ, நம்பி வரலாம்.
அதில் வந்து ஹைலைட்டே வந்து பார்த்தீங்கன்னா டிரைவர் வேறு இவர். அதாவது என்ன டாட்டா என்ன டீச்சர் ஓட்டுறது.
ஈச்சர்.
அதில் ஓட்டி பார்த்தா நல்லா இருக்குதுண்ணா, சின்ன சின்ன வேலை நான் பண்ணிக்கிறேன் நாங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டுட்டாரு. நல்லா இருக்கணும், மேன் மேலே வளரணும். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அப்படின்னு போட்டு எடுக்கலாம். சென்னை போரூர் போது பாருங்கள் வண்டி, அருமையான வண்டி, டாட்டா சஃபாரி விற்பனையானது. அப்படியே மூவ் பண்ணி பின்னால் அப்படியே ரிவர்ஸ் எடுத்துக்கோ. அருமையான வண்டி பாருங்கள், ஸ்கார்பியோ
அவங்க வண்டி வாங்க தெரியாது, அது என்ன வாங்க.
ஆமாம் ஆமாம், சரி சரி வரேங்க.
சூப்பராக. ஆ ரைட்ண்ணா, வாங்கண்ணா.
வாங்க வாங்க வண்டி போய்ட்டு வேற போயிட்டு வாங்க.
அருமையான வண்டி சார், சூப்பரான வண்டி. பணம் sir Ranipet low budget sir பேச பாருங்க. அட்டகாசமாக சாண்டபிக் பாருங்க, சூப்பரான வண்டி நச்சுன்னு கிளம்பிச்சு பாருங்க. உண்மையிலே இந்த வண்டியில் வந்து 7 ரூபாய் 7,000 ரூபாய் சொன்னார். அண்ணன் வந்து கேட்டார், ஏன்னா ஒரு 5 ரூபா 5,000 ரூபா பட்ஜெட்டே இருக்குது நாடினார். வந்தார், முன்ன பின்ன பேசி எடுத்து கொடுத்துட்டு பாரு. நல்லா இருக்கணும், மேன் மேலே வளரணும். அண்ணன் எங்கேருந்து வந்தார் எடுத்து வந்து சொல்லுங்கண்ணா.
ஹலோ சார், நாங்கள் சோழிங்கர்லேருந்து வரோம். நாங்கள் வண்டி வந்து பார்த்தோம், எல்லா வண்டியும் நல்லா இருந்தது. பார்த்ததுலேருந்து வண்டி பிடிச்சிருந்தது. கேட்டோம் நாங்கள் போய்ட்டு 6,500 அதான் 6 லட்சம் சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஓனர்கிட்டே ஃபோன் பண்ணி கொடுத்துட்டாரு. ஓனர்கிட்ட ஃபோன் பண்ணி பேசினோம். சரி, அவர் என்ன பண்ணார், சரி ஓனர் இவர்கிட்ட விடுன்னு சொன்னாங்க. ஃபோனை கொடுத்தோம், இவரும் பேசினார், அந்த ஓனரமாக பேசினாங்க. பண்ணி சரி அவங்கள பண்ணி கொடுங்க, இல்லாத பட்டவங்களாம் இருக்காங்க, பண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டு.
நீங்கள் முதல்ல எவ்வளோ கேட்டீங்க அண்ணா? எவ்வளோ கேட்டீங்க முதல்ல அண்ணா?
ஏன்னா ஆமாம்,
5 ரூபாய் கேட்டீங்களா? 5 ரூபாய் கேட்டால் பேசி முன்ன
கேட்டு பேசி முன்ன பின்ன ரேட் கம்மி பண்ணி கொடுத்தாங்க. மனசு திருப்தியாக இருக்குது.
எல்லாம் வரலாமா வண்டி வாங்கிறதுக்கு?
ஆண்ணா வரலண்ணா, கண்டிப்பாக வரலண்ணா.
உண்மையிலே சொல்கிறேன் பாருங்க, இவர் வந்து இதுக்கு லோன் போகிறதெல்லாம் கேட்டார். இருந்தாலும் இவரால் முடியல பட்சத்தில் எங்கெங்கேயோ பணத்தை ரெடி பண்ணாரு. ஆனால் சொன்ன சொல்ல கரெக்டாக காப்பாற்றிட்டார். ஆனால் நம்ம சொன்னால் கரெக்டாக நடந்துக்கணாண்டு. உண்மையிலே வாழ்க்கையில் வந்து ஒரு முக்கியமான ஒரு இது நல்ல விஷயம். அண்ணா ஒரு பஸ் டிரைவர் தான், ஒரு ஃபேமிலிக்கோசம் எடுக்கிறாரு. இவர் பெரிய ஹைலைட் என்னன்னாக்கா, எங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 4 பேர் தான். எங்கள் மாமனார் மாமியார் எல்லாரும் சொந்தக்காரர் மச்சாத்தி எல்லாம் இட்டு போன பெரிய வண்டி ஆசைப்பட்டு எடுத்துட்டாரு. உண்மை தானே அது?
உண்மைதாண்ணா.
ஆ. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். சோழிங்கர் போது பாருங்கள், செம்மையான வண்டி, அருமையாக இருக்கிற வண்டி. நச்சுன்னு நம்ம ட்ரம்பி ஸ்டைல் காமிச்சிட்டு சோழிங்கர் கிளம்பி பாருங்கள். வண்டி சூப்பரான வண்டி சார். எத்தனை லட்சம் கொடுத்தாலும் சரவணன் விற்று கொடுப்பேன் சார். அவர் எவ்வளோ பெரிய லட்சமாக இருந்தாலும் விற்று கொடுப்பேன் சார் சரவணன். பணம் சார். ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சரவணன் பேச பாருங்க. அட்டகாசமாக சேண்ட்ரோ பாருங்கள், சேலம் போயிடுச்சு. அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ஏழ்மையான ஒரு டிரைவர் தான் அவர். ஒரு ஆசைப்பட்டு வந்து கார் வாங்கணும்னு சொல்லிட்டு என் மருமக வந்து மாசமாக இருக்காங்க போகிறது வரத்துன்னு சொல்லிட்டு பொண்ணுக்கே யோசனை பண்ணிட்டாலும் மருமகள் எவ்வளோ பாசம் பாருங்கள். அழகாக பார்த்து இந்த வண்டி எடுத்துட்டாங்க. நல்லா இருக்கணும், மேன் மேலும் வளரணும். ஒன்றும் பணக்காரர் கிடையாது, ஒரு மீடியம் சைஸ் டிரைவர் அவர். ஆசைப்பட்டு இந்த வண்டி ஆகிட்டார். எங்கேருந்து வந்தால் எத்தி வந்து சொல்லுவார். சொல்லுங்க, எங்கேருந்து வர சொல்லுங்க.
நான் சேலம் ஆத்தூர்லேருந்து வரேங்க. ரொம்ப நாளாக இந்த வீடியோ பார்த்துட்ருக்குறேன். உங்கள் வீடியோவை திடீர்னு எனக்கு வண்டியை எடுக்கலாங்கிற ஒரு ஆசை இருந்துக்கிட்டே இருந்தது. ஆனால் திடீர்னு வர முடியல. இப்போ வந்து தற்சயமாக நைட்டு ஒரு விசேஷம் நடந்ததுனால நான் வந்து அந்த கிணவுல வந்து எனக்கு போட்டதுனால எனக்கு வந்து இன்றைக்கி வண்டி எடுத்தே ஆகணுங்கிற முடிவில் நான் வந்தேன். பரவாயில்ல, எல்லோரும் நம்பி வரலாம், வண்டி எடுக்கலாம். ரேட்டும் நம்ம கேட்குறதோட அவர் 10-5 கம்மி பண்ணி வாங்கி தர்றாரு. ஓனர்கிட்ட டைரெக்டாக பேச விட்றாரு. பேச விட்டு அவரே பேசி கம்மி பட்ஜெட்டில் வாங்கி தர்றாரு. தமிழ்நாடு போல் எங்கே இருந்தாலும் வண்டி இங்கே வந்து எடுக்கலாம்.
ரொம்ப சந்தோஷம் நானா. ரைட்ண்ணா. அண்ணன் பாருங்கள், இந்த வயசில் வந்து எல்லா பொண்ணு பிள்ளைங்க நல்லா இருக்கணும், எல்லாம் மனசார சந்தோஷமாக இருக்கணும்னு ஆசைப்படுறாரு பாருங்க. இத்தனை வயசில் வாங்காது இப்போ வாங்கணும்னு ஆசைப்பட்டாரு பாருங்க. நல்லா இருக்கணுங்க, எண்ணம் போல் வாழ்க்கை. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
பாருங்க, அட்டகாசமான அருமையான வண்டி அங்கிள் ஆண்டி. சேலம் போகுது பாருங்க. பாருங்க, சேலம் போகுது அங்கிள் ஆண்டி. செமையான வண்டி அங்கிள் ஆண்டி. சேலம் சேலம் சேலத்துக்கு போகுது வண்டி. சூப்பராக போயிடுச்சு பாருங்க அங்கிள் ஆண்டி வண்டி சேலம்.
ஆனால் sir Ranipet low budget sir பேச பாருங்க. இன்றைக்கி பாருங்கள், வெள்ளிக்கிழமை தான் சிறப்பாக அன்னதானம் பண்ணிட்டு வந்த உடனே காலையிலே ஃபோன் பண்ணார். சார் கொஞ்சம் இருங்க சார், வெயிட் பண்ணுங்க சொல்லிட்டு வந்து இந்த ரிட்ஸு முடிச்சு குத்தம் பாருங்க. நல்லா இருக்கணும், மேன் மேலும் வளரணும், ரொம்ப தங்கமான குணம். வந்து பேசினார். சார் எனக்கு வண்டி ஓணும் சார்னு சொல்லிட்டு அழகாக வந்து எடுத்துட்டார். இப்போ பாருங்கள், இது ஹைலைட்டே என்னன்னாக்கா ஆறுபடை முருகர் பக்தர் போல இவரோ. எல்லா கோயிலும் பார்த்துட்டேன், இது வரைக்கும் திருத்தணி பார்க்கவே இல்லை. இந்த வண்டியில் திருத்தணி போகிறாரு. இப்போது நம்ம ஊர், நம்ம சோழகிரி மாவட்டம் வந்து திருத்தணி போயிட்டு சாமி பார்த்துட்டு கோயம்புத்தூர் போகிறாரு. சார் எங்கேருந்து வர சொல்லுங்கள்.
நான் வந்து கோயம்புத்தூர் பக்கத்தில் உடுமல்பேட்டையிலேருந்து வரேன் சார். நேற்று வீடியோ பார்த்தேன், ரொம்ப நாளாக பார்த்துட்ருக்கேன் சரவணன் சாரை. ஆனால் வரணும் வரணும்னு நினைக்கிறது வர முடியல, நம்ம வேலை அந்த மாதிரி, அதனால் வர முடியறதில்ல. இன்றைக்கி தான் எனக்கு டைம் கிடச்சிது. சரி, நேற்று ஒரு ரிட்ஸ் ஒன்று பார்த்தேன், சரி ஓகே இதை முடிக்கலான்னு வந்தேன். அதே மாதிரி நான் கேட்ட ரேட்டுக்கு முடிச்சு கொடுத்தாரு. கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் பரவாயில்ல, முடிச்சு கொடுத்துட்டாரு, சந்தோஷமாக முடிச்சு கொடுத்துட்டாரு. வாங்கிட்டு போகிறேன். இப்போ அடுத்த நேராக திருத்தணிக்கு போயிட்டு சாமியை கும்பிட்டு ஊருக்கு போய் கிளம்ப போகிறேன். ரொம்ப நன்றி சார், சரவணன் சார்.
பாருங்கள், இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் நம்ப மாட்டீங்க, இந்த வண்டி வந்து நம்ம செய்யார் கஸ்டமர் வந்து அண்ணன் வந்து டைரக்ட் ஸ்பாட் அவர் கேட்டார் இந்த வண்டி வந்து. ஆனால் யாரும் குத்துறாங்க, ஹாஸ்பிட்டல் போகிறதுல சார் எடுத்துட்டார். உண்மையிலே சார், நிஜமாக சார் வந்து காசு கோசம் இது பண்ணிட்டார். அவர் வரவே இல்லை. உங்கள் லக்கு, யார் யாருக்கு வரணும்னு அவங்க ஆண்டை எழுதி வச்சு அதை நடந்தது.
அவ்வளோதான். கண்டிப்பாக.
நன்றி, வணக்கம்.
Thank you sir, Mani sir, thank you Saravanan sir, thank you.
okay.
போயிட்டு வரேன்.
ஸ்ட்ரைட்டாக இதுவும் போட்டு பாருங்க. அதாவது திருத்தணி போயிட்டு கோயம்புத்தூர் போட்டு பாருங்க. வாங்க சார். வணக்கம் sir, Ranipet low budget sir பேச பாருங்க. நீ பாருங்க, அமாவாசை தான் சூப்பராக கோயம்புத்தூர்லேருந்து இந்த வண்டி புண்டோ போட்டிருந்த வீடியோவில் ஷாப் வீடியோவில் வந்து எடுத்துட்டாப்புல. ஆனால் வந்த வண்டிக்கு வேறு, இந்த வண்டி வியாபாரம் பண்ணி கொடுத்துட்டேன். ஐயா எங்கேருந்து வந்தால் எடுத்து வந்து சொல்லுங்கள் எங்கேருந்து வர சொல்லுங்க.
நாங்கள் கோயம்புத்தூர்லேருந்து வரோம். இங்கே ஒரு அண்ணனோட வீடியோ ஒரு 2 வருஷமாகவே பார்த்துருக்கோம். ரொம்ப நாளாக வந்து கார் வாங்கணும் வாங்கணும்னு பார்த்துட்டு இருந்தோம். இன்றைக்கி தான் எங்களுக்கு நேரம் கிடச்சிது. வந்தோம், நல்லா சூப்பராக முடிச்சு கொடுத்தாப்புல. வண்டியும் தெளிவாக இருக்குது. எங்களுக்கு நல்லா திருப்தியாக எடுத்துகிட்டு போகிறோங்க.
எல்லாம் வரலாம்.
எல்லோரும் தாராளமாக வாங்க. ஆ, உக்கடம்ங்க. எல்லாம் தாராளமாக வாங்க. அண்ணன் ரொம்ப இல்லை இல்லை, உக்கடம் தான், உக்கடம் தான். எல்லோரும் தாராளமாக வாங்க. அண்ணன் நல்லா சப்போர்ட் பண்ணி கொடுப்பாப்புல.
இந்த ஹைலைட்டே பார்த்தீங்கன்னாக்கா இவர் நேற்று நைட்டு வந்தார், வந்து பார்த்து ரூம் போட்டு தங்கிட்டீங்களா?
ஆமாங்க.
ரூம் போட்டு தங்கிட்டு காலையில் வந்து பார்த்து எடுத்துட்டாரு. நல்லா இருக்கணும், மேல் மேலும் வளரணும். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். பாருங்க, கோயம்புத்தூர் போகுது பாருங்க, சூப்பரான வண்டி. வணக்கம் sir, Ranipet low budget sir பேச பாருங்க. அட்டகாசமாக ஐட்டன் பாருங்க, செம்மையாக இது வண்டி எடுத்து கொடுத்தேன். புதுக்கோட்டை போகுது. புதுக்கோட்டையில் பார்த்தீங்கன்னாக்கா யார் கேட்டிங்கனாக்கா நம்ம மாமு பாய்ங்க, பாய் சார் இவர். ரொம்ப சந்தோஷம். எவ்வளோ பாரு, ஏன்னாக்கா ரொம்ப கம்மி ரேட்டு தான். இன்றைக்கெலாம் வாங்குறதுல 3 ரூபா 3000 விற்கிற வண்டி இதெல்லாம். இதை கேட்டார். ஆனால் ஒரு 1 hour தான் கேட்டதை, வாய் திறந்த பண்ணி எத்தனை 1 hour கேட்டார். ஆனால் ஏன்னா ரொம்ப கம்மியாக கேட்குறேன்னு சொல்லிட்டு முன்ன பின்ன பேசி கொடுத்தேன். நல்லா இருக்கணும். அண்ணன் எங்கேருந்து வந்தார்? 8 மணிக்கு வந்தால் சொல்லுண்ணா, எங்கேருந்து வர சொல்லுண்ணா.
நான் பேசு.
சொல்லு.
பேசு. எத்தனை மணி ஆகும்?
புதுக்கோட்டை இலுப்பூர்லேருந்து 4 மணிக்கு புறப்பட்டோமுங்க. 4 மணிக்கு புறப்பட்டு இலுப்பூர் வரோம். இந்த திருச்செந்தூர் வர்றதுக்கு, இங்கே வர்றதுக்கு கரெக்டாக 2:30 ஆயிடுச்சுங்க. 2, 2:30 ஆயிடுச்சுங்க. வண்டி நல்லபடியாக எடுத்துகிட்டோம். நல்லபடியாக நாங்கள் ஊருக்கு போகிறோங்க.
என்ன ஊர் நம்ம சொந்த ஊர்?
சொந்த ஊர் இலுப்பூருங்க. புதுக்கோட்டை மாவட்டம் இலுப்பூர் தாலுக்கா.
அப்படியே கட்சிக்கார் பேசுகிறேன் என்னவா?
அவ்வளோதான்.
அவ்வளோதான். நல்லது. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அப்படி போட்டோ எடுத்துக்கலாம். அப்படி கும்பல் பாருங்க, புதுக்கோட்டை போது சூப்பராக வண்டி நச்சுன்னு. இன்னொரு நிறைய பெரிய வண்டி எடுக்கணும். நல்லா ஆட்டு, நல்லா ஆட்டு. நான் சிரிப்பேன். வணக்கம் சார், Ranipet low budget Saravanan பேச பாருங்க. டைம் பாருங்க, கரெக்டாக 8, 8:30 போகுது. நேற்று கூட இருந்து வியாபாரம் பண்ணுற பாருங்க. இவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம திருவண்ணாமலை பக்கத்தில் ஜமுனாபுத்தூர் அங்கேருந்து வந்துக்கிறாங்க. வண்டி நேற்றா வந்துச்சு, நான் வீடியோ போடல. மான்சா செம்மையான வண்டி. என் வீடியோ ஒரு வருஷம் பார்த்துக்கிறாரு, பார்த்துட்டு இந்த வண்டி எடுத்துட்டாரு. நல்லா இருக்கணும், மேன் மேலே வளரணும். ஐயா எங்கேருந்து வந்து எதுவுமே சொல்லுவார். சொல்லுங்கள் ஐயா, எங்கேருந்து வரேன் சொல்லுங்க ஐயா.
நாங்கள் திருவண்ணாமலை மாவட்டம் ஜமுனாமரத்தூர் கோவிலூர் மாமரத்தூர் வில்லேஜு. நாங்கள் சரவணானந்த ரொம்ப நாளாக வீடியோ பார்த்துருந்தோம். ஒரு 2 வருஷ காலமாக சரவண அண்ணன் வந்தோம், ஏதோ பார்த்து எங்களுக்கு ஆனால் இது ஏதோ வேணும்னு கேட்டோம். ரொம்ப நல்லா பண்ணி கொடுத்தாரு. அவர் நல்லா கடவுளை நம்புகிறாரு. நானும் அவரை கடவுளை நம்பி வந்தோம். நானும் ஒரு குரூப் பார்க்குற ஆள் தான். ஏதோ என்னால் முடிஞ்சதோ அவர்கிட்ட அண்ணா கொஞ்சம் பேசி முடிச்சு கொடுங்க அப்படின்னு கேட்டோம். அண்ணா நல்லா முடிச்சு கொடுத்தாரு. நல்லா வந்து அண்ணங்கிட்ட கார் வாங்க வரலாம். இன்னும் இருக்கிறவங்களால மலையில் இருக்கிறவங்களாம் கார் வேணும்னா இங்கே வந்து வாங்கிக்கலாம்.
ரைட் ஓகே
அண்ணா ரொம்ப இது குஷி பண்ணி வாங்கி தராரு.
ரைட். பாருங்க, இது ஹைலைட்டே பார்த்தீங்கன்னா இவங்க நண்பர், இவங்க எல்லாருமே. இது வந்து சாமியார் வர இவர், அதாவது நம்ம ஜோசி எல்லாம் சொல்கிறாராமா. இவங்க நீங்கள் வந்து சொல்லுங்கள், இவர் ஆட்டோக்கார், இவர் தான் வண்டி வாங்குறது மெயின். சொல்லு, எங்கே தர சொல்லு, எங்கே தர சொல்லுங்க.
பேசுறது கூட கஷ்டப்படுறது.
கார் வேணும்னு நான் தான் உங்கள் மச்சான். அவர் ரொம்ப நாளாக கார் வேணும் கார் வேணும்னு உங்கள் வீடியோ தான் பார்த்துட்டு இருந்தார். சரி, இன்றைக்கி காலையில் திடீர்னு கிளம்பி போயிட்டு கார் எடுத்துகிட்டு வரலான்னு சொன்னார். சரி, நேராக இங்கே தான் கூப்பிட்டு வந்தேன். கூப்பிட்டு வந்து நான் கார் ஓட்டின்னு இருக்கிறேன், டிரைவர் வேலை செய்கிறேன். சரி, அவர் சொல்ல வந்தோம், கார் பிடிச்சிச்சி வாங்கிட்டோம்.
நல்லா இந்த வண்டியா?
ஆ, வண்டி நல்லா இருக்குது.
எல்லாம் வேலை வண்டி வாங்கிறதுக்கா?
ஆ, எல்லோரும் வரலாம், நம்பி வரலாம், நம்பி வந்து வாங்கலாம். சரி, இன்னும் கல்யாணம் ஆகலை.
கல்யாணம் ஆயிடுச்சா இல்லையா? எத்தனை பசங்க?
கல்யாணமே ஆகலை எங்கள் பசங்க.
இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். அதேமாதிரி இந்த வண்டி சேல்ஸ் ஆச்சு. இப்போ வந்து நாளைக்கு காலையில் இப்போ நைட்டு வந்து ரூம் போட்டு தங்கிடுறாங்க, இங்கேயே தங்கிடுறாங்க நம்ம ஆளுங்க. நீங்கள் என்ன ஊர்? போலூர். இந்த வண்டி டீசல் போலூர் நாளைக்கு காலையில் போகுது. ஏன்னா பணம் கொஞ்சம் செட் பண்ணிட்டாங்க, கொஞ்சம் இந்த வேலையை பார்த்து நாளைக்கு காலையில் எடுத்துன்னு போகிறாங்க. பின்னால் நிற்கிறாங்க நம்ம ஆளுங்க. ரெண்டு வண்டி நீ சோல்டு அவுட்டு. நல்லா இருக்கணும். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நாங்க ஐயா.